பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம் காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் பெயரில் முகநூல் மற்றும் அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி பண மோசடியில் ஈடுபட்ட வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே இது போன்ற ஆன்லைனில் பண மோசடியில் ஈடுபட்டவர்களை தடுக்கும் வகையில் பல பணிகளை செய்து வந்த காவல்துறை தற்போது கமிஷனர் பெயரிலேயே மோசடி செய்ய ஈடுபட்ட வட மாநிலத்தவர்கள் சென்னை பள்ளிக்கரணை துணை ஆணையாளராக இருப்பவர் கார்த்திகேயன் முகநூலில் இவரது பெயர் மற்றும் புகைப்படத்தை பயன்படுத்தி போலி கணக்கு உருவாக்கப்பட்டு அவர்களுடைய நண்பர்களுக்கு தனக்கு பணம் தேவைப்படுவதாகவும் அனுப்பும்படி குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது இதனை அடுத்து துணை ஆணையாளருக்கு அவரது நண்பர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இது குறித்து கேட்டதால் அந்த முகநூல் பக்கத்தை தடை செய்யப்பட்டுள்ளது விசாரணையில் குற்றம் சம்பவங்களில் ஈடுபட்டவர் வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது இது இதுகுறித்து பள்ளிக்கரணை காவல்துறை ஆணையர் கார்த்திகேயன் பேட்டியில் பேசியது நான் கார்த்திகேயன் பொதுமக்களுக்கு சைபர் கிரைம்ல புதுவிதமான குற்றங்கள் நடப்பதை பற்றி பகிரணும்னு ஆசைப்படுறேன் ஆஃப் இந்த உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கவுண்ட் வாட்ஸ்அப் அக்கவுண்ட் அதுல இருக்கக்கூடிய போட்டோஸ் அதை எடுத்து நீங்க ஒரு புதுசா ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாதிரியே ஓபன் பண்ணி அது மூலமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி பணம் வேணும் அப்படின்னு நீங்க கேட்கிற மாதிரி பொதுவான மெசேஜ் அனுப்பி அது மூலமா பணம் எடுக்கிறாங்க சைபர் கிரிமினல்ஸ் இதே மாதிரி என்னுடைய அக்கௌண்ட்டுமே இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி தானாங்க இருந்த போதிலும் என்னுடைய அக்கௌண்ட்டே என்னுடைய போட்டோவை எடுத்து புதுசா ஒரு போட்டோ வச்சு அந்த போட்டோல என்னுடைய அக்கௌண்ட் நானே அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாதிரி ஓபன் பண்ணி அது மூலமா குறுஞ்செய்தி அனுப்பி பணம் வாங்கிருக்காங்க இதை வாங்க ட்ரை பண்ணிருக்காங்க அந்த நேரத்துல நமக்கு நிறைய பேர் நமக்கு போன் பண்ணி கேட்டு சார் பணம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்களுக்கு இல்லை இல்ல இதை பண்ணிடாதீங்கன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துருக்கோம் இதை விசாரிச்சு பார்க்கும்போது இதுல வந்து வட ஒரு சில குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறது கண்டறியப்பட்டுச்சு அதோட அக்கௌண்ட்டும் நம்ம சைபர் கிரைம்ல கொடுத்து இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு பொதுமக்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் என்னைக்காவது புதுசாக ஒருத்தர் ஓபன் பண்ணி அது மூலமா பணம் சம்பாதிக்கிற ட்ரை பண்றாரு பாதுக்கு வந்துச்சுன்னா உடனே அந்த மாவட்டத்துல தலைமையகத்துல இருக்கக்கூடிய சைபர் செல்லுக்கு அணுகி அங்க உடனே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவோம் இமீடியட்டாக நீங்க இரண்டாவது பண்ண வேண்டிய விஷயம் உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லயோ இல்லை வாட்ஸ்அப்லயோ உங்க ஸ்டேட்டஸா நீங்க வைக்கலாம் இது மாதிரி என்னுடைய அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு அதனால தயவு செய்து யாரும் இதுக்கு ரெஸ்பான் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் மெசேஜா அவங்களுடைய அனுப்பி விடலாம் இந்த ரெண்டு விஷயம் பண்ணீங்கன்னு சொன்னா அட்லீஸ்ட் நம்மளுடைய நண்பர்கள் வேற யாரும் ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கு ஒரு வழிவகை அமையும்